வணக்கம் மாணவர்களே. எட்டாம் வகுப்பு கணக்கு அலகு 4 வாழ்வியல் கணிதம் பயிற்சி 4.1 ஆறாசம் பார்ப்போம்ப்பா. ஓர் எண்ணின் 75%க்கும் அதே எண்ணின் 60%க்கும் இடையே உள்ள வித்தியாசம் 82.5 எனில் அந்த எண்ணின் 20% காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்கம்மா. இதில் ஓர் எண் நமக்கு தெரியாத அந்த எண், அது என்ன எடுத்துக்கிறோம்? எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறோம். தீர்வு போட்டு ஓர் எண் சீக்குவல் டு எக்ஸு எண்கள். சரியாப்பா. இப்போ அதுக்கடுத்து இந்த எண்ணில் என்ன சொல்லியிருக்காங்க? 75% சொல்லியிருக்காங்க. அந்த ஓர் எண்ணின் 75% அப்படின்னா எக்ஸில் 75%. சரியா? எப்படி எழுதிக்கலாம்? எக்ஸு பெருக்கல் 75/100. இது என்ன எழுதப்போகிறோம்? 75 எக்ஸ் பை 100. சரியாம்மா. இப்போ அதுக்கடுத்து அதே எண் எக்ஸா, அதே எண் எக்ஸில் எத்தனை சதவீதம்? 60%. அப்போனா நமக்கு என்ன போகிறோம்? இதை எக்ஸு பெருக்கல் 60/100 சீக்குவல் டு இது ரெண்டையும் பெருக்குனா 60 எக்ஸ் பை 100. அடுத்து நம்ம எனக்குமா கொடுத்துருக்காங்க? இடையே உள்ள வித்தியாசம் சொல்லி கொடுத்துருக்காங்க இந்த ரெண்டு இதுக்கும். அப்போனா 75 எக்ஸுக்கும் பை 100க்கும் 60 எக்ஸு பை 100க்கும் இடையே உள்ள வித்தியாசம் 82.5. சரியா? இப்போ இதை கழிச்சா நமக்கு என்னென்னமா வருது? 15 எக்ஸு பை 100 சீக்குவல் டு 82.5. இப்போ எக்ஸ் இங்கிட்ட வச்சுக்கலாம். இதை 82.5 பெருக்கல் இங்கிட்ட ரெண்டையும் தலை கொண்டு போனால் என்ன வரும்? தலைகீழாக மாறுமே இது ரெண்டுமே. 100/15. இங்கே இருக்கிற 15/100 என்னவா மாறுது? பெருக்கல் 100/15. இப்போ இதை பண்ணுங்கப்பா, என்ன வரும்? இது என்ன 82.5 இருக்கிறது என்னவா மாறுது? 2 0 வருமாப்பா. இது ரெண்டும் பெருக்குனா 80 என்ன? 5 0 0 2 0 வரும். அது ஒரு நம்பர் தள்ளி புள்ளி வச்சா நமக்கு என்ன இருக்கும்? 8250 வருதா? பை 15. இப்போ அஞ்சாம் இப்படி வச்சு அடிப்போமாப்பா. ஓ மூவஞ்சா 15, ஓரஞ்சு 5, மீதி எத்தனை இருக்குது? 3. ஐயாயிரம் 30, மீதி 2, ஐயஞ்சா 25, 0க்கு 0. சரியாப்பா. இப்போ மூன்றாம் இப்படி வச்சு அடிப்போம். ஒரு 3 3 15, 16க்குள்ள எத்தனை? ஐ மூணா 15, மீதி ஒன்றாப்பா. ஐ மூணா 15. இந்த ஜீரோவை அப்படியே அடிச்சிடலாம். அப்புறம் நமக்கு என்னம்மா கிடைக்கிது? 550. எது இது? எக்ஸு. இந்த எக்ஸுன்னு என்ன எடுத்தோம்? ஓர் எண் எடுத்தோமா? சரி, இப்போ இந்த ஓர் எண் கண்டுபிடிச்சாச்சு. அதுக்கடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? அந்த எண்ணின் 20% காண்க. அந்த எண் நம்ம கண்டுபிடிச்ச எண் என்னது? 550. அந்த 550இல் 20%, 20% என்னம்மா வரும்? 20/100ன்னு எடுத்துக்கலாமாப்பா.
ஓகே, இப்போ ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ அடிச்சிடலாமா? அடித்தாச்சு. அப்போ நான் 55 ரெண்டையும் பெருக்குனா நமக்கு என்னடாமா வருது? 110. சரியா? இதனுடைய ஆன்சர் நமக்கு 110. ஓகே, தேங்க்யூப்பா.